தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் சென்னை மண்டல மத்திய மக்கள் தொடர்பகம் சார்பில் அரசின் மக்கள் நல திட்டங்கள், மகளிர் மேம்பாட்டு மற்றும் வாக்காளர் விழிப்புணர்வு என்ற தலைப்பில் புகைப்பட கண்காட்சி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பார்த்து மகிழ்ந்து சென்றனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் சென்னை மண்டல மத்திய மக்கள் தொடர்பகம் சார்பில் அரசின் மக்கள் நல திட்டங்கள், மகளிர் மேம்பாடு மற்றும் வாக்காளர் விழிப்புணர்வு என்ற தலைப்பில் மூன்று நாள் புகைப்பட கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியின் இறுதி நாளான இன்று வேளாண்மைத்துறை, மகளிர் மேம்பாட்டுத்துறை, குழந்தைகள் வளர்ச்சித்துறை, வங்கித்துறை, பிரதமரின் திட்டத்தின் கீழ் பெறப்படும் திட்டங்கள் குறித்து எடுத்துரைக்க உள்ளனர். மேலும் புகைப்பட கண்காட்சியில் அரசின் திட்டங்கள் விளக்கப்படங்கள் வைத்துள்ளது. இந்த கண்காட்சி இன்று மாலை வரை நடைபெற உள்ளது. இதுவரை இந்த கண்காட்சியில் கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுடைய மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள பதாகைகளை பார்த்து மகிழ்ந்து சென்றனர். மேலும் இதை பார்க்கும்போது எங்களுக்கு அரசின் திட்டங்களில் குறித்து தெரிந்துள்ளதாகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். தேசிய குடற்புழு நீக்க நாளை முன்னிட்டு தென்காசி மாவட்டத்தில் பள்ளி மாணவர்களுக்கு குடற்புழு மாத்திரைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் வழங்கி துவக்கி வைத்தார். தென்காசி மாவட்டத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அங்கன்வாடி மையங்கள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளிலும் சுகாதார செவிலியர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், மருத்துவ அலுவலர்கள் மேற்பார்வையில் அங்கன்வாடி மையம், துணை சுகாதார நிலையங்களில் வைத்து வழங்கப்பட உள்ளது. மாவட்டத்தில் ஒன்று முதல் பத்தொன்பது வயதுள்ள மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு சிறார்களுக்கும், இருபது வயது முதல் முப்பது வயது வரை உள்ள ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி பதிமூணு மகளிருக்கும் குடற்புழு மாத்திரைகள் வழங்கப்பட உள்ளது. துவக்க நாளை முன்னிட்டு தென்காசி ஈஸ்வரன் பிள்ளை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து குடற்புழு நீக்க மாத்திரையை மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் வழங்கி துவக்கி வைத்தார். தென்காசி மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்பு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மனிதனை வணிகப் பொருளாக்குதலும், வலுக்கட்டாயமாக வேலை சுமத்தும் வழக்கங்களும், கடன் பிணைய தொகையை வழங்கி கட்டாய பணிக்கு வற்புறுத்துவதும் தண்டனைக்குரிய குற்றமாக வரையறை செய்யப்பட்டுள்ளதால் கொத்தடிமை தொழிலாளர் முறையை முற்றிலும் ஒழித்திடும் நோக்கத்தை கருத்தில் கொண்டு சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்திட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி கொத்தடிமை ஒழிப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தென்காசி மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களும் கொத்தடிமை தொழிலாளர்கள் இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கு பணியாற்றுவேன் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். முன்னதாக கையெழுத்து இயக்கத்தையும் ஆட்சியர் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், மாவட்ட வருவாய் அலுவலர் பத்மாவதி, தொழிலாளர் உதவி ஆய்வாளர் சபரீசன் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
தென்காசியில் சாலை பாதுகாப்பு மாத நிறைவு நாளை முன்னிட்டு விழிப்புணர்வு வாகன பேரணியை மாவட்ட ஆட்சியர் துவங்கி வைத்தார். தொடர்ந்து மாணவர்கள் தலைக்கவசத்தை அணிந்து விழிப்புணர்வு நடனமாடியது பொதுமக்கள் கவனத்தை ஈர்த்தது. ஆண்டுதோறும் தேசிய சாலை பாது பாதுகாப்பு மாதம் ஜனவரி பதினைஞ்சாம் தேதி முதல் பிப்ரவரி பதினாலாம் தேதி வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த மாதங்களில் தேசிய சாலை பாதுகாப்பு குறித்து வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களிடையே பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தென்காசி மாவட்டத்தில் சாலை பாதுகாப்பு மாத விழாவையொட்டி பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்ட நிலையில் நிறைவு நாளை முன்னிட்டு தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பு தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த வாகன பேரணியில் புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கி பழைய பேருந்து நிலையம் மற்றும் நகரின் முக்கிய நகரின் வழியாக வலம் வந்து மோட்டார் வாகன அலுவலகத்தில் வந்து நிறைவடைந்தது. இந்த நிகழ்வில் வாகன ஓட்டிகள் தலைக்கவசத்தை அணிவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் மாணவ மாணவிகளின் தலைக்கவசத்தை அணிந்தபடி விழிப்புணர்வு நடனமாடியது பொதுமக்களை கவர்ந்து இழுத்தது. இந்த நிகழ்வில் மாணவர்கள், காவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.